Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. 3/12/25 நடக்கப் போகிறது, நடந்து முடிந்துவிடும். கேள், முழுவதுமாக கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் சாயி உன் வீடு தேடி வந்து உன்னிடத்தில் பேசிக்கொண்டு உனக்கானதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, என் மகளே, என் குழந்தையை, நீ நினைத்த ஒரு விஷயம் இன்னும் 2 நாட்களுக்குள் நல்லபடியாக கைகூடி வரப்போகிறது. உன்னை புரட்டி போட்ட அனைத்து பிரச்சனைகளும் அத்தோடு முடிவடையப் போகிறது. உன்னுடைய இந்த நிலைமை மாறி உன் வாழ்க்கை மாறப்போவதை கவனிக்கப் போகிறாய். நம்பிக்கையோடு என்னை பிரார்த்தனை செய்து நீ இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உனக்கு அனைத்தும் அற்புதமாக அதிசயமாக நடக்கப் போகிறது. துன்பங்களை கண்டு நீ மனம் வருந்தாதே. இதுவரை இருந்த உன் பொருளாதார கஷ்டங்கள் அனைத்தும் உன் சாயி உன் வீட்டிற்கு குடி வந்திருப்பது உன்னுடைய அதிர்ஷ்டம்தானே. எந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் பலத்தை நீ வளர்த்து கொள்ளணும். ஏன்னா அதுதான் உனக்கு வரும் காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை தரப்போகிறது. வலிமை வேண்டும், சக்தி வேண்டும். நான் சொல்வதை கேட்டுக்கோ, எல்லாம் நல்லதுக்குத்தான் நடக்கிறது. நான் சொன்னால் சொன்னபடி நடக்கும். வாழ்க்கையில் பிடித்தவர்கள் அருகில் வாழ்வது பெருமை அல்ல, பிடித்தவர்கள் மனதில் வாழ்வதுதான் பெருமை. உனக்கும் அப்படித்தானே. விரும்புவதால் கருவறையில் மீண்டும் ஒரு முறை இடம் கிடைக்குமா? இல்லையே. வெறுப்பதால் கல்லறையும் உன்னை விட்டு போய்விடுமா? இல்லையே. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருந்துவிடேன். மனசு என்பது மொட்டுக்கள் நிறைந்த மலர் தோட்டம். நீ சிரிக்கும் போது மட்டுமே அதில் பூக்கள் பூக்கும். அதுபோல் வாழ்க்கை என்பது ஒரு புத்தகம் போல, முதல் பக்கம் கருவறை, கடைசி பக்கம் கல்லறை. இடையிலுள்ள பக்கங்களை கண்ணீரால் வாசிக்காதே. சிரித்த முகத்தோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. சிரித்த முகத்தோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிடு தங்கமே. நான் பார்த்து கொள்கிறேன், அத்தனையும் நான் பார்த்து கொள்கிறேன். பயப்படாதே. ஒரு நாள் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன். எப்போது எங்கே நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு நிழலாக இருப்பேன். நான் உன்னை சோதிப்பேனே தவிர நிச்சயம் கைவிட மாட்டேன். 3/12/2025க்குள் உன்னுடைய பிரார்த்தனை அத்தனையும் நடந்துவிடும், நிறைவேறிவிடும். கவலையே படாதே.
நீ வாழ்க்கையில் வெற்றி பெறப்போகிறாய். அதிர்ஷ்டம் வந்துவிட்டது. வெற்றி என்பது எல்லோர் கையில் வந்து விழும் என்று எல்லோரும் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். இது பாலைவனத்தில் தோன்றும் காணல் நீர் போன்றதுதான். உண்மைதானே? தொடர்ந்து ஏற்பட்ட தோல்விகளால் அதன் மீது நம்பிக்கை இல்லாமலும் சரியான முயற்சி இல்லாமலும் கைவிட்டப்படவிட்டாய். அவ்வளவுதான். சவால்களை சமாளிச்சுக்கோ. நீ கொஞ்சம் நன்றாக யோசித்து தான் பாரேன். கொஞ்சி பேசுகிறவன் துணைக்கு வரமாட்டான், கெஞ்சி பேசுகிறவன் துணைக்கு வரமாட்டான், கோபமாக பேசுகிறவன் தான் எப்போதும் துணை நிற்பான், எதற்கும் துணை நிற்பான். தங்கமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன், ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் கூலி கொடுப்பவன் உன் கடவுள். ஆம் தங்கமே, நினைத்த காரியங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் நான் சொல்வதை கேட்டிருக்க வேண்டும். எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் இருக்கணும். எதுவும் மாறிப்போகும் என்ற நிதர்சனத்திலும் இருக்கணும். எல்லாம் பழகி போகும் என்ற யதார்த்தம், எல்லாம் நன்மைக்கு என்ற மனப்பக்குவத்திலிருந்து கடந்து விடு. முதலில் அனைத்தும் தாங்க முடியாததாகத்தான் இருக்கும். பின் பரவாயில்லை போல் இருக்கும். பின்பு கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வரும். இறுதியில் சி, இதற்காகவா வருத்தப்பட்டோம் என்று உன் மனம் லேசாகிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனை என்பது மனிதனுக்கு இவ்வளவுதான். மழை போல் வந்து பனி போல் விலகிவிடும். உண்மைதானே? கொஞ்சம் கவனமாக இரு. நான் சொல்வதெல்லாம் உனக்கு புரியும். நான் அனைத்தும் நல்லதுக்கு மட்டும்தான் சொல்வேன். உன் தகுதியை வளர்த்து கொண்டே இரு, உயர்த்தி கொண்டே இரு. உன் பிரார்த்தனை நிறைவேறிவிடும். உன்னை விட்டு யார் விலகினாலும் அது அவர்களுக்கு இழப்பாக இருக்கும், பலவீனமாக முடியும். அவ்வளவுதான். நான் இருக்கும்போது எதற்குமே கவலைப்படாதே. உன் பார்வையில் நான் பட்டுவிட்டேன். அதாவது உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க துவங்கிவிட்டது. நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. உங்களுக்கு என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளக்கூடாது. மனதில் சாயியை நினைத்து கொள்ளணும். நிச்சயம் எந்த வடிவிலாவது வந்து உனக்கு உதவி செய்வேன். உன் துன்பம் எல்லாம் தீரும். அளவில்லாத மகிழ்ச்சியையும் நிச்சயமாக தருவேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இவ்வளவுதான் வாழ்க்கை. எவ்வளவு வாழ்க்கை சாயி, எப்படி உயிரோடு இருக்கும்போது முகத்தை பார்த்து கூட பேச மாட்டார்கள். ஆனால் இறந்து விட்டால் கடைசியாக ஒரு தடவை முகத்தை பார்க்க முடியவில்லை என்று அழுவார்கள். இவ்வளவுதான் வாழ்க்கை.
தோற்று போய்விட்டேன் என அழு, ஆனால் தாழ்ந்து போகவில்லை என எழுந்து விடு. முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். உயர்ந்த நிலையை அடைவேன் என நம்பு. உனக்குள் தன்னம்பிக்கையை வளர்க்கத்தான் நான் இருக்கிறேன். உன்னை விழவிட மாட்டேன், உன்னை விழவிட மாட்டேன் தங்கமே. நான் இருக்கிறேன் உனக்காக. சிலரை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கிறேன் என்றால் அவர்களோடு மறுபடியும் சேர நினைக்காதே. உன் சாயி சொல்வதை கேள். சிலரை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கிறேன் என்றால் அவர்களிடம் மறுபடியும் சேர நினைக்காதே. அது உன் வாழ்க்கையினை பாதிக்கும். நீ மறுபடியும் அவர்களோடு இணைய வேண்டும் என்று என்னிடம் கேட்டும் நம்ப மறுக்கிறேன் என்றால் அதில் முழுவதும் உன் நன்மை மட்டுமே ஒளிந்திருக்கும் என்பதனை புரிஞ்சுக்கோ. நான் சொல்வதை கேட்டுக்கோ. நான் சொல்வதை கேட்டால் அனைத்தும் நடக்கும். உன் எதிரி எவ்வளவு ஆட முடியுமோ அவ்வளவு ஆடிவிடட்டும், விட்டுடு. உடனே அவனை அடக்கிவிட்டால் அவன் எப்படிப்பட்டவன் என்று உலகிற்கு தெரியாமல் போய்விடும். ஆணவத்தில் ஆடுபவனுக்கும் தற்பெருமையில் ஆடுபவனுக்கும் பேரழிவு என்பது நிச்சயம். எனவே இந்த சாயின் இடத்தில் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு நீ நீயாக இரு. நேர்மையாக வாழ்பவனுக்கு எதிரிகள் இருக்கத்தான் செய்வார்கள். அதிக பேர் இருப்பார்கள், துரோகிகள் இருப்பார்கள், விமர்சனங்கள் இருக்கும். அதேபோல் சாயின் அருளும் அதிகம் இருக்கும். யாரும் எப்படியும் எதையும் பேசிட்டு போகட்டும், கண்டவனும் கண்டதை பேசட்டும். சாயின் துணை இருக்கும் வரை யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது. இது உண்மையான உண்மை. வெற்றி நிச்சயம் தங்கமே. உன் பிரார்த்தனை நிறைவேறிவிடும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.